கடந்த வாரங்களில் வந்து Dora படத்தோட கதை அஹ், திருடப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு இயக்குனர் வந்து அஹ், ஒரு குற்றச்சாட்டை எழுத்தாளர் சங்கத்தில் கொடுத்திருந்தாரு. அந்த படத்தின் Dora படத்தோட கதையை நீங்கள் இயக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ இப்போ எழுத்தாளர் சங்கத்திலேருந்து உங்களுக்கான ஒரு விளக்கமும் வந்திருக்குது. இந்த சூழலில் அந்த குற்றச்சாட்டை பற்றி உங்களோட விளக்கம்.
அதான் இப்போ என்னென்னா, அவர் பொது வெளியில் மீடியாலெல்லாம் சொல்லிட்டு இருந்தார், இதுமாரி என்னுடைய கதையை அதை திருடி தான் Dora படம் எடுத்துகிட்ருக்காங்க அப்படின்ட்டு. அது ஒரு ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு. அவர் வந்து அது ஏன் அப்படி சொன்னார் என்னென்னு தெரியல. அதுக்கப்புறம் எனக்கு இது செய்தி பரவலாக போக ஆரம்பிச்சோன்னா தான் நான் என்ன பண்ணேன், நான் ரைட்டர் யூனியனுக்கு நான் போயிட்டேன். நானும் ஸ்கிரிப்ட் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் உட்காந்து இது உருவாக்கி என்னுடைய உதவியாளர்கள், நான் என்னுடைய நண்பர்கள், சார் எல்லாம் சேர்ந்து உருவாக்கின கதை அது. ஸோ இது எப்பட்றா இது தப்பான செய்தி பரவிட்டு இருக்கு படம், அது ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது இமீடியட்டாக நான் முடிவு, ஏன்னா ப்ரொடியூசர் சைட்டில் நான் ஒரு ரெஸ்பான்சிபிளான விஷயம்லாம் என்னோட டேரக்டர் நாங்கிறதுனால நான் நான் ரைட்டர் யூனியனில் போய்ட்டு நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன். நான் கம்ப்ளைண்ட் பண்ணி என்னென்னு எனக்கு இமீடியட்டாக அதை நீங்கள் ஷார்ட் அவுட் பண்ணி ஷார்ட் அவுட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகே, உடனே அவங்க சரி நான் முடிவு பண்ணோன்ட்டு விக்ரமன் சார் தான் அங்கே தலைவராக இருக்கார். ஏன்னா டேரக்டர் யூனியன்லேயும் நான் சொல்லியிருந்தேன். ஸோ ரைட்டர் யூனியன்லேருந்து பிரேசுடன் சார் எல்லாமே உறுப்பினர்கள்லாம் இருந்தாங்க. அவங்க அப்புறம் சரி ஓகே நாங்கள் பண்ணுறோன்ட்டு அவங்க பிரித்து படி அந்த ஸ்கிரிப்ட் ரெண்டு பேர் ஸ்கிரிப்ட் அங்கே தான் இருக்குது. படித்து பார்த்துட்டு இந்த ஸ்கிரிப்ட்டுக்கும் அந்த ஸ்கிரிப்ட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இது வேறு அது வேறு, கதைக்களம் கேரக்டர்ஸ் எல்லாமே வெவ்வேறையாக இருக்குது. ஸோ இதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. அந்த லெட்டர் நான் உங்களுக்கே கொடுத்துருக்கேன். ஸோ ரைட்டர் யூனியனே இப்போ இது வந்து இது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதான் அவர் ஆதாரம் இல்லாமல் அந்த குற்றச்சாட்டை எதுக்கு பரப்புனாரு, ஏன் அப்படி பண்ணாருன்னு எனக்கு இன்னும் தெரியலை. இதுதான் இதோட விளக்கம்.
இப்போ அற்புதக்காரும் அலாவுதீனும் அற்புதக்காரும் அந்த படத்தோட இயக்குனர் அஹ், ஸ்ரீதர் தான் அந்த குற்றச்சாட்டை வந்து வச்சார். அவர் குற்றச்சாட்டை வைக்கையில் ஒரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய கதைக்களம் வந்து ஒரு கார், அந்த காரை ஓட்டிகிட்டு இருக்க கதாநாயகியோட இறந்ததுக்கப்புறம் அவரோட ஆவி வந்து அந்த காரில் ட்ராவல் பண்ணுற மாதிரியும், அவங்க வந்து பழி வாங்குற, அவங்கள கொன்னவங்கள பழி வாங்குற மாதிரியுமான ஒரு கதை பின்னணியை வச்சு தான் என்னோட படம் வந்து அமைக்கப்பட்டது அப்படிங்கிறார்.
என்னன்னா இப்போ காருங்கிற ஒரு விஷயம், காரில் பேய் இருக்குங்கிறது வந்து அது ஒரு தனி மனித கற்பனை அப்படின்னா தனி மனித கற்பனை கிடையாது. ஏன்னா எனக்கு முன்னாடியே ஆங்கிலத்தில் வந்திருக்கு, ஹிந்தியில் வந்திருக்கு, மலையாளத்தில் வந்திருக்கு, தமிழில் பாட்டி சொல்லை தட்டது வந்திருக்கு. கார் அப்படிங்கிறது வந்து ஒரு பொருள், ஒரு டூல். டூலை வச்சு எல்லாருக்கும் அந்த கற்பனை வரும். இது வந்து இது என்னோட கற்பனை தான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. காருக்குள்ளே பேய் இருக்குங்கிற ஒரு விஷயத்தை வச்சுட்டு அவர் என் கதை அப்படின்னு அவர் வந்து திருடிட்டேன்னு வேற சொன்னார். அவரோட சம்மந்தப்பட்ட எந்த லிங்க்கும் எனக்கு கிடையாது, யாரும் பழக்க வழக்கம் கிடையாது, அவர் யாருன்னு எனக்கு தெரியவும் தெரியாது. ஸோ அதை சொன்னதுங்கிறது ஃபஸ்ட்டு தவறு தான். காருங்கிறது வந்து யார் வேணாலும் யோசிக்கலாம், இதுக்கு முன்னாடியே வந்திருக்கு இந்த மாதிரி படங்கள்லாம். ஸோ அவர் சொன்ன கதைக்கும் என் கதைக்கும் சம்மந்தமே இல்லை. நீங்கள் படம் வரப்போகுது, நான் இப்போ படம் ரிலீஸ் டேட்டை வச்சுட்டு நான் இதை வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்காக என் கதையை நான் சொல்ல முடியாது. ஏன்னா ரைட் யூனியன் ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ நான் இப்போ இதை விளக்கம் கொடுத்தேன்னா என்னோட ஒட்டுமொத்த கதையும் ரிவீல் ஆகும். அதனால் அது பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் வச்சுக்கணும், டூலை வச்சு ஒரு படம் பண்ணுறோன்னா, இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஜல்லிக்கட்டு இஷ்யூ வச்சு நிறைய பேர் படம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய நண்பர்கள் எனக்கு தெரிஞ்ச சைட்டில் ஜல்லிக்கட்டுங்கிறது வந்து ஒரு இஷ்யூ, அதை வச்சு நான் படம் பண்ணுறேன்னா ஜல்லிக்கட்டு எதிர்க்கிறவங்க தான் வில்லனாக இருப்பாங்க. ஜல்லிக்கட்டு காளைங்கிறது கண்டிப்பாக ஒரு கேரக்டராக இருக்கும் படத்தில்.
இது ஒரு டூல். இதை வந்து ஒவ்வொருத்தரும் எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறாங்கிறது தான். இவ என்னுடைய நண்பர்களே ரெண்டு நிறையா பேர் பண்ணிட்டு இருக்காங்க இந்த மாதிரி கதைகள். ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு மாதிரி பண்ணியிருக்காங்க அந்த வெர்ஷனை. ஸோ ஜல்லிக்கட்டுங்கிறது ஒரு டூல், அதில் காளைங்கிறது வந்து ஒரு கேரக்டராக இருக்கும். ஜல்லிக்கட்டு யார் எதிர்க்கிறாங்களோ அவங்கள தான் வில்லனாக சித்தரிப்பாங்க. ஸோ காருக்குள்ளே பேய் இருக்குன்னா அது கண்டிப்பாக ஒரு பேய் படத்தில் என்னங்க புதுசாக பண்ணிட்டு போகிறோம், கரெக்டாக பழி வாங்குறது இந்த விஷயங்கள்லாம் ஒரு டிஃபால்ட்டு, பேய் படத்துக்கான டிஃபால்ட்டு. ஸோ அதனால் அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. நீங்கள் படம் வரும்பொழுது அவர் சொன்ன குற்றச்சாட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் படம் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக இது வேறுன்னு ரைட்டுன்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்க. நீங்கள் படம் பார்க்கும்பொழுது உங்களுக்கும் அது தெரிய வரும். கண்டிப்பாக இது வந்து அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, சம்மந்தமும் கிடையாது.
அதுக்கடுத்து வந்து அவருக்கு வச்ச இன்னொரு குற்றச்சாட்டு என்னென்னா, அந்த படத்தில் யூஸ் பண்ணப்படுற அந்த கார் ரெண்டு பேருமே சேம் ஒரே செட்டில் தான் செஞ்சோம். அதுக்கடுத்து வந்து அதுக்கு ஆதாரமாக வந்து அந்த செட்டில் அந்த காரை டிசைன் பண்ணி கொடுத்தா அந்த டிசைனர் ஒர்க் ஷாப் ஓனரையும் கூட்டிகிட்டு வந்துட்டு ஹி இவங்களுக்கும் தெரியும் ரெண்டு பேர் ரெண்டு பேரோட கதையும் ஒரே மாதிரி இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் அவர் வச்சார்.
அதுக்கு என்னென்னா, இப்போ இந்த படம் நான் டிசைன் பண்ணதுக்கப்புறம் கார் பண்ணலாம்னு பிளான் பண்ணதுக்கப்புறம் என்னென்ன கார் அவைலபிள் இருக்குன்னு கேட்போம். அது ஆர்ட் டைரக்டர்கிட்ட சொல்லுவோம். ஆர்ட் டைரக்டர் வந்து பழைய காரை வச்சு பண்ணும்போது என்னென்ன கார் அவைலபிளாக இருக்குது சென்னையில் அப்படின்ட்டு விசாரித்து சொன்னார். அப்போ வந்து ஒரு எங்கள் ஆர்ட் டைரக்டரு திருவான்மியூர் பக்கத்தில் ஒரு ஷோ ஷோரூமில் ஆஸ்டின் கேம்பிரிட்ஜ்னு ஒரு கார் இருக்குது, அதை நம்ம எடுத்து ஆல்டர் பண்ணலாம், நல்ல கண்டிஷனில் இருக்குன்னாரு. சரின்னு ஓகேன்னு கொடுத்தோம். அந்த ஷெட்டில் வச்சு தான் அந்த கார் ஆல்டர் பண்ணோம். திருவான்மியூரில் திருவான்மியூரில் இருக்க ஷெட்டில் வச்சு தான் நாங்கள் வந்து ஆல்டர் பண்ணோம். இவங்க சொன்ன ஷெட்டில் வச்சு பண்ணலை. அதுக்கப்புறம் இங்கே பண்ணோம், அந்த ரீசன் சொல்கிறேன். பண்ணி நாங்கள் ஷூட்டிங் போயிட்டோம். ஷூட்டிங் போய் எங்கள் படமெல்லாம் முடிஞ்சிடுச்சு. முடி லாஸ்ட் ஷெடியூல் பேலன்ஸ் இருக்கும் பொழுது ஃபைட் மாஸ்டர் சீக்வன்ஸ்னு எடுப்பாங்க படத்தில், கார் வேகமாக போகிறதுக்கு, ஸ்கிட் அடிக்கிறதுக்கு அப்படின்னு. என் படத்தில் fight master Dhilip Subbarayan master. So அப்போ அவரோட கண்ட்ரோலுங்கும் போது அவர்கிட்ட நாங்கள் காரை ஒப்படைப்போம். சார் அவருக்கு ஏற்ற மாதிரி காரை தயார் பண்ணுறதுனா ஃபைட்டர் யூனியனில் கொண்டு கொடுத்து அவங்க சைடில் தான் அவங்க பண்ணுவாங்க. அவங்க எங்கே பண்ணுறாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. எங்கள் உதவியாளர் கூட அங்கே போனது கிடையாது. ஸோ ஃபைட் மாஸ்டர்கிட்ட கொடுக்கும்போது அவர் பிரேக்கு இதெல்லாம் செக் பண்ணுவாங்க, ஆயில். ஏன்னா ஸ்கிட் அடிக்கிறது உள்ளே வந்து ஒரு மே மேடம் உட்காந்து, நயன்தாரா மேடம் உட்காந்து ஓட்ட போகிறாங்க. செக்யூருக்காக அவங்க சில விஷயங்கள் பார்ப்பாங்க. ஃபைட் மாஸ்டர் பண்ணும்போது எந்த எல்லா விஷயமும், இப்போ கார்னா காரு, பஸ்ஸுனா பஸ்ஸு. ஸோ அவங்க சைட்லேருந்து ஃபைட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த காரை ஆல்டர் பண்ணுவாங்க. பிரேக் ஷூ டைட் பண்ணுவாங்க, ஆக்சிலேட்டர் பார்ப்பாங்க, எல்லாமே செக் பண்ணுவாங்க. ஸோ அந்த வண்டி வந்து பிரச்சனை பண்ணிகிட்டே இருந்ததுன்னு நிறையா இன்டர்வியூவில் நான் சொல்லியிருக்கேன். அந்த வண்டி நிறையா பிரச்சனை பண்ணும், பேய் படங்கிறதுனால கார் பேய் இருக்கிறதுனால கார் பேய் நம்மளை பிரச்சனை பண்ணுது போல் அப்படிலாம் பேசுவாங்க யூனிட்டில். டெய்லி நைட் ஷூட் எடுக்கும்போது பிரேக் டவுன் ஆகிடும் அந்த காரு, பழைய டைப் காரு. ஸோ அதனால் அப்போ அவர் ஃபைட் மாஸ்டர் கடைசியில் ஃபைட் சீக்வன்ஸ் சேசிங்லாம் எடுக்கும்போது அவர் கண்ட்ரோல் எல்லா படத்துலையும் இது ஆஸ் யூஸ்வலாக போகும். ஸோ அவர்கிட்ட கூப்பிடும்போது அவர் சைட்லேருந்து வந்து இதை இவங்கள்ட்ட தான் கொடுக்கணும், இப்படி கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் டிசைட் பண்ண முடியாது. ஃபைட் மாஸ்டர் சொன்னோம், அவங்க சைட்லேருந்து வந்து ப்ரொடக்ஷனில் கொட்டேஷன் வாங்கிட்டு போயிட்டாங்க. போய் காரை ரெடி பண்ணிட்டு வந்து ஷூட்டிங் ஸ்பாட் வந்துடுச்சு. இதுதான் நடந்தது. ஃபஸ்ட் அந்த ஷோரூமில் போய் நாங்கள் பண்ணணும்னா நான் பண்ணது வேறு ஷோரூமில் பண்ணது. ஃபஸ்ட்டு ஃபைட் மாஸ்டர் சீக்வன்ஸ் போகும்போது கண்டிப்பாக ஃபைட் மாஸ்டர் பண்ணுவாங்க. அது இது பேசிக் cinema வில். நாளைக்கு நான் பைக் வச்சு படம் பண்ணுறேன், பைக் சேசிங் இருக்குன்னா ஃபைட் மாஸ்டர் தான் பைக் ரெடி பண்ணுவாங்க. ஸோ அவங்க அவங்க ரெடி பண்ணுறாங்கன்னா பைக் டூப் போட்டுறவங்கன்னு இருப்பாங்க காரு. ஸோ அவங்களுக்கு தான் தெரியும் பைக் என்ன கண்டிஷனில் இருக்கணும்னு. ஸோ அவங்களுக்கு ரெகுலராக பண்ணுற மெக்கானிக்கிட்ட தான் அவங்க பண்ணுவாங்க. என் படம் இல்லை, இன்னொரு படத்தில் கார் வந்தாலும் அங்கே தான் போய் பண்ணுவாங்க.
அதே அதே மெக்கானிக் ஷாப்பில் தான் பண்ணாங்க. ஃபைட் மாஸ்டர்கிட்ட கொடுக்கும்பொழுது அவங்களுக்கு கம்ஃபர்ட்டாக அவங்களுக்கு பக்கத்தில் யாருக்கோ அங்கே தான் கொடுப்பாங்க. இதை வச்சுக்கிட்டு சொல்லவும் முடியாது கண்டிப்பாக. அது என் படம் வந்து நான் ஆரம்பித்து ஒரு ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு அப்புறம் தான் அங்கே போணுச்சு. கடைசி ஷெடியூல் சேசிங் எடுக்கிறதுக்காக மட்டும்தான் நாங்கள் கொடுத்தோமே.
அதுக்கப்புறம் வந்து அந்த கதை எப்படி என்னோட கதைகள் வந்து கதை வந்து கைமாறி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லல அவர் சொல்கிற மூன்று குற்றச்சாட்டுல வந்து ஒன்று வந்து சர்க்குணம் அவர்களுடைய பழைய அலுவலகம் வந்து அவரோட வீட்டுக்கு கீழே இருந்துச்சு. அப்போ வந்து என்னுடைய இணை இயக்குநர்கள் வந்து அவங்களோட டிஸ்கஸ் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து வந்து அந்த கார் ஷெட்டில் வந்து அந்த ஓனர்கிட்ட சொல்லியிருந்தேன். அதுக்கடுத்து வந்து ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கிற அந்த ஃப ஃபைட்டர்ஸ்ட்டை வந்து என்னோடய கதையை வந்து நான் விவாதம் பண்ணியிருந்தேன். இந்த மூன்று தளங்கள்லேருந்து என்னோடய கதை வந்து இன்னொருத்தருக்கு வந்து ட்ராவல் பண்ணியிருக்க முடியும், இன்னொருத்தவங்க வந்து என்னோடய கதையை வந்து திருடி இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
அவங்க திருடுன்னு ஃபஸ்ட்டு சொல்லக்கூடாது, அதுவே தவறு. நான் வந்து அவர் ஸ்ரீதருங்கிறவர் இந்த கதையை பண்ணவே இல்லை, ஏன் அவர் இந்த கதை பண்ணவே இல்லை, அவர் காரை வச்சு அப்படி நான் சொல்லவே மாட்டேன். அவருக்கு அந்த கற்பனை வந்திருக்கும், அவரும் பண்ணியிருக்கலாம். நான் அவரை வந்து ப்ளேம் பண்ணலை. ஃபஸ்ட்டு எங்கள்கிட்ட அணுகியிருக்கணும், எங்கள்கிட்ட கேட்டிருக்கணும், ஒரே மாதிரி கதையாக இருக்குன்னு கேட்டிருக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது இதுக்குள்ளே. எனக்கு தெரிஞ்சு திலீப் மாஸ்டர் ஃபைட் மாஸ்டர் இருக்கார்ல, அவர்கிட்ட அந்த கதை ஃபஸ்ட்டு போய் சொல்ல போகிறேன், ஃபைட் மாஸ்டர் ஃபிக்ஸ் பண்ணணும்னா, என்னடா காரை வச்சு பண்ணிடுறியா, ஏ நான் காரை வச்சு ஒரு ஸ்கிரிப்ட் ஃபுல்லாக பண்ணியிருந்தேன்டா அப்படின்னாருன்ட்டு. உண்மையா திலீப் மாஸ்டர் அப்படியே மாஸ்டர் அப்படின்னா, சரி நீ முன்னாடி பண்ணிட்ட ரைட் போ, நான் பண்ணியிருக்கிறது வேறு விஷயம், நீ பண்ணி நானும் காரை வச்சு அவர் எனக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்தாரு. என் படத்துக்கு எடுத்த ரெஃபரன்ஸ்லாம் பாரு, இதெல்லாம் நான் உன் படத்துக்கு யூஸ் பண்ணிக்க. ஸோ காரை வச்சு எல்லாருமே யோசிப்பாங்க. ஸோ இப்போ என்னாச்சுன்னா, சர்க்குணம் சார் நான் களவாணிலேருந்து உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணுறேன். அவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் பதிமூணுல ஒரு படம் ஆரம்பிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் அவர் வந்து களவாணி முடிஞ்சதுக்கப்புறம் சொந்த வீடு வாங்கிட்டு வளசரவாக்கம் வந்துட்டார். அவர் ரூமில் நான் தங்கியே இல்லை. சர்க்குணத்தோட உதவியாளர்கள் எல்லாரும் தெரியும் எனக்கு, அவங்க யாருக்குமே அவர் தெரியலை. ஸோ அவர் யார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணாருன்னு ஃபஸ்ட்டு தெரியவே இல்லை. அவர் ஆதாரமே இல்லாமல் நாங்கள் ஜென்ரலாக சொன்ன ஜென்ரலாக யார்கிட்ட சொன்னோன்னு ஒன்று இருக்குல்ல, அது வாய்ப்பே இல்லை. சர்க்குணம் சார் ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் அவர் சொந்த களவாணி முடிச்சுட்டு சொந்த வீடு வாங்கிட்டு வந்துட்டார். நான் அவர் கூட தான் இருந்தேன். அவர் உதவியாளர்கள் எல்லாரும் எனக்கும் பழக்கம், என் நண்பர்கள். சர்க்குணம் சாருக்கும் அவரை தெரியலை. எங்கேயாச்சும் வா எங்கேயாச்சும் ஒரு டேரக்டர், சர்க்குணம் சார் ஒரு டேரக்டருங்கும்போது அவர் மீட் பண்ணியிருப்பாங்க, எங்கேயாச்சும் பேசியிருப்பாங்க, அப்படி தான் இருக்குமே ஒழிய மற்றபடி வாய்ப்பே இல்லை அவருக்கு இருக்குன்னு. அவர் அந்த எங்கள் டீம் சர்க்கிள்குள்ளேயே அவரை நாங்கள் பார்த்தது கிடையாது. ஸோ அதுதான் அவர் அதை ஆதாரம் இல்லாமல் திருடிட்டேன்னு சொன்னது தான் தப்பு. ஏன்னா என் கதை போல் ஒத்து போகிற மாதிரி இருக்குது, என்னென்னு விசாரிக்க அப்படி அப்படி தான் வந்திருக்கணும் ஃபஸ்ட்டு. அது டக்குன்னு மீடியாவில் போய் நான் திருடிட்டேன் திருடிட்டேன்னு சொல்கிறதுங்கிறது வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகிற டயத்தில் முப்பத்தொன்னு டேட் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அந்த சர்க்கிள்லையும் வாய்ப்பே இல்லை. அவர் எங்கள் சர்க்கிளில் இருக்க உதவியாளர்கள் யாருக்கும் அவர் தெரியல. எல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி யாருப்பா அது, நம்மள்கிட்ட சொன்னோம் நம்மள்கிட்ட சொன்னேன்னு சொல்கிறாப்புல அவர் அப்படின்ட்டு எல்லாம் சிரிக்கிறாங்க. ஸோ அதனால் அங்கேயும் போக வாய்ப்பே இல்லை.
என்னுடைய கதைக்கருவை வந்து இன்னொருத்தர் வந்து படமாக்கியிருக்காரு அப்படிங்கிறது வந்து இப்போ இல்லை, ஆனால் இதற்கு முன்னாடி போகன் படத்தப்பவும் சேம் இதே மாதிரியான ஒரு இஷ்யூ வந்துச்சு. விஜய் நடித்த கத்தி படத்தப்பவும் வந்துச்சு. ஸோ இந்த இந்த கதை வந்து என்னுடைய கதைக்கரு வந்து திருடப்பட்டுச்சுன்னு வந்து பல கண்டினியூஸாக வந்து tamil cinema வில் இப்படி நடந்துட்டு இருக்கிறத புதுசாக வந்திருக்க ஒரு இயக்குனராக நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
என்னென்னா இப்போ இதுக்கு முன்னாடி நடந்த இஷ்யூஸுக்குள்ளே நான் போக விரும்பல. அது ஏன்னா அவங்க எனக்கு அதில் உண்மை என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சு எனக்கு கிளியராக தெரியாது. எப்போதுமே நான் இப்போ ஏற்கனவே சொன்ன மாரி தான், ஒரு ஜென்ரலாக ஒரு வாழ்க்கையிலேருந்து ஒரு படம் பண்ணுறோம்னு வச்சிங்களேன், அது என் வாழ்க்கையில் மட்டும்தான் நடந்திருக்கும் அந்த சம்பவம். வாழ்க்கையிலேருந்து படம் பண்ணுறது, cinema பார்த்து படம் பண்ணுறதுன்னு ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. ஒரு வாழ்க்கை என் லைஃப்பில் நடந்த அனுபவத்தை நான் படம் பண்ணுறேன்னா அது கண்டிப்பாக குறைஞ்சபட்சம் ரொம்ப கம்மியாக யாரோடாச்சும் வேணால் சிங்காக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் டூலாக ஜென்ரலாக ஒரு பொருளை வச்சு பண்ணுறீங்கன்னா ஜல்லிக்கட்டு விஷயம் மாதிரி சொன்னால் தெரியுமா, அதுமாரி நீங்கள் கதை பண்ணி நிறையா பேருக்கு அது தோணும். திரைக்கதைன்னு ஒன்று இருக்குது, கதைன்னு ஒன்று இருக்குது. ஜென்ரலாக அது அதான் எடுத்தோன்னே திருடிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. இங்கே எல்லாருக்கும் தோணலாமா அந்த கற்பனை, யார் முன்னாடி பண்ணுறாங்கிறதா இருக்குது. அதனால் யாரும் எடுத்து இப்போ எனக்கு நான் அவர் கூட பழகியிருக்கேன், நானும் நீங்களும் ஃப்ரெண்டு, நம்ம ரெண்டு பேரும் ஒரே ரூமில் இருந்து ஒன்றா இருந்திருக்கோம், நீங்கள் கதை பண்ணியிருக்கீங்க, நான் பண்ணால் ஒரு ஆதாரம் இருக்குது, நான் கூட ட்ராவல் இருந்தேன்ட்டு. எதுவுமே இல்லாமல் எங்கேருந்து திடீர்னு வந்து என் கதை அப்படின்னு சொல்கிறது ஆதாரம் உள்ள விஷயம். அது ரிலீஸ்க்கு ரிலீஸ் டேட் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சொல்கிறது தான் எனக்கு அது எங்கள் எல்லாருக்கும் அது கஷ்டமாக இருந்துச்சு. பட் இது இது வந்து இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் எப்படி நடந்துச்சு என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் இது இப்படி சொல்ல முடியாது எக்ஸாக்டாக இது டக் டக்குன்னு. ஏன்னா எல்லாருக்கும் தோணலாம்ல ஒரு விஷயம், ஜென்ரலாக ஒரு விஷயங்கிறது எல்லாருக்கும் தோணலாம். ஒரு சம்பவத்தை வச்சியோ ஒரு விஷயத்தை வச்சு யோசிக்கும் போது எல்லாருக்கும் அது தோணலாம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒன்று நெட்டில் போயிட்டு ஜென்ரலாக இப்போ ஒரு ஒரு டாப்பிக்கை போட்டு ரிலேட்டட் மூவிஸ்ன்னு தட்டிங்கன்னா ஒரு இருபது படம் வரும். கார் ரிலேட்டட் ஹாரர் மூவிஸ்ன்னு தட்டிங்கன்னா ஒரு இருபது படம் வருது. இப்போ வேற ஒரு டாப்பிக்கை போட்டு தட்டிங்கன்னா ஒரு பத்து படம் வரும். எல்லா டாப்பிக்லையும் எல்லாரும் படம் பண்ணிட்டாங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம ஊரில் நம்மளுக்கான cinema வை நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத இது நான் என்னோட கற்பனை ஒருத்தருக்கு தோணலாம், தோணாமல் தோணாதுன்னு தோண தோணலாம், தோண வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ அது வந்து ஒரே ஒத்த சிந்தனை வந்து ரெண்டு மூணு பேருக்கு கூட தோணலாம், வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து இதை வச்சு டக்குன்னு முடிவெடுத்துட முடியாது. ஃபஸ்ட்டு பேசி பாருங்கள், வந்து கேளுங்க, கதை வந்து நான் இப்படி ஒரு கதை பண்ணியிருந்தேங்க, இப்படி ப இது மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு பேசுனீங்கன்னா ஓகே, நாங்கள் இல்லைங்க எங்களுக்கு அதுக்கு வேறங்க. ஸோ டிஸ்கஸ் பண்ணும்பொழுது ஒரு புரிதல் வரும். யாரையும் ஏமாற்றி யாரையும் இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அத்தனைக்கும் ஸ்ரீதருங்கிறவர் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஸ்கிரிப்டை வந்து டிசம்பரில் தான் ரைட் யூனியனில் பண்ணியிருக்காரு. நான் அவருக்கு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி நான் ஸ்கிரிப்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். டிசம்பருங்கிறது என்னோட படமே ஷூட்டிங்கே முடிஞ்சிடுச்சு. ஷூட்டிங் முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்கு. எல்லா எல்லா தளங்களையும் என்னோட படத்தோட வேலைகள் போயிட்டுருக்கு. என் படத்தில் ஒரு நூறு பேர் நூற்றம்பது பேர் வேலை பார்த்துருப்பாங்க. எவ்வளோ சீன்ஸ் எடுத்திருப்போம் எல்லாருக்கும் தெரியும். டப்பிங் போயிட்டுருக்கு, மிக்சிங் போயிட்டுருக்கு, எல்லா இடத்துலையும் என் படம் பிரிஞ்சு போயிட்டுருக்கு. ஸோ இப்போ டிசம்பர் ஒரு மூணு மாதங்களுக்கு முன் தான் அவர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு ஸ்கிரிப்டை. ஸோ அப்படிங்கும் பொழுது இது ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு, பொய்யான குற்றச்சாட்டு தான்.
இப்போது உங்களுடைய படம் வந்து எந்த நிலையில் இருக்குது? எப்போ வந்து படம் ரிலீஸ் ஆக போகுது?
என்னென்னா படம் முடிவடைஞ்சிச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சு மிக்சிங் தான் ஃபைனல் போயிட்டுருக்கு, அதுவும் முடிஞ்சிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த மண் இந்த மாத கடைசியில் கடைசியில் ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அது ப்ரொடியூசரோட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு எக்ஸாக்ட் டேட் வந்து பேப்பரில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க.